ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, சமாதி கிரியை அப்படின்ற அந்த தலைப்பில் மகான் திருமூல மகரிஷி அவர்கள் ஒரு ஞானியினுடைய உடலை எவ்வாறு சமாதி வைக்க வேண்டும் அப்படின்ற வழிமுறைகளை சொல்லிட்டு வர்றார். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பாடல், அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்ப்போம். ஓதிடும் வெந்நீரா நீற்றால் உத்தூளம் குப்பாய மீதினிலிட்டா சனத்தினின் மேல் வைத்து போதரு சுண்ணமும் நீரும் பொலிவித்து மீதிலிருத்தி விரிந்திடுவீரே அப்படின்ட்டு இந்த பாடலை சொல்றாங்க. அதாவது ஐந்தெழுத்தை ஓதி, வெந்நீரை கொண்டு என்ன ஓதுகின்ற மந்திரம் அப்படின்னாக்கா, ஐந்தெழுத்தை ஓதி விபூதியை உடம்பின் மேல் சட்டை போல் பூசி, உடம்பு முழுவதும் சட்டை போல அந்த விபூதியை பூசி அணிவித்து அவ்வுடலை ஆசனம் ஒன்றில் அமர வைத்து மலர் மாலை, அருகம்புல், பொற்சுண்ண பொடிகள் இவற்றை சூட்டி நெற்றியில் திருநீரிட்டு குகைக்குழியில் வைத்து சுற்றி மணலை பரப்பி சமாதி அமைப்பீரே அப்படின்னு சொல்லிட்டு, இப்படிதான்பா சமாதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடலுக்கு என்ன செய்யணும், நம்ம சமாதியில வைப்பதற்கு முன்பா முன்னாடி என்ன வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்றத இந்த பாடலை சொல்லியிருக்கார். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.